ஓம் நமோ வெங்கடேசாய. திருமலா திருப்பதி கார்த்திகை தீப திருவிழா நவம்பர் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கார்த்திகை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு உள்ளது. திருப்பதி திருமலா திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாக கட்டடத்தின் அணிவகுப்பு மைதானம் திருப்பதியில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. இது பதினான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும். உலக பக்தர்களின் நலனுக்காக இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. இது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனலில் நேரடியாக ஒளிபரப்பப்படும். ஓம் நமோ வெங்கடேசாய.